அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. ஈனம் இன்றிக பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி.
முறைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரைசி செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. ஏறா நிலைமிசை ஏற்றி இன்றனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. ஐயமும் திரிவும் அறுத்து எனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. போதாது உணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி. ஔவியம் மாதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் ஔவியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவளர் அருட்பெரும் ஜோதி.
வீடியோ கால் வரும்.
சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளியெனும் அத்தகை சபை அருட்பெரும் ஜோதி.
வீடியோ கால் வருமா உங்க போனு? ஏதோ லாக் ஆகுது.
சுத்தமெய் ஞான சுகோதய வெளியெனும் அத்து விதச்சபை அருட்பெரும் ஜோதி. தூய கலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆனியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. விமல போதாந்த மாமெய் பொருள் வெளியெனும் அமல சீர்ச்சபையில் அருட்பெரும் ஜோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்தருட்பெரும் ஜோதி.
சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. தகரமே ஞான தனிப்பெரு வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பல தருட்பெரும் ஜோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்செயல் அம்பலத்தருட்பெரும் ஜோதி.
நீட்டாக கொண்டு போய்க்கிறீங்க.
சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாயத்தொளிர் அருட்பெரும் ஜோதி. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஏகம் அநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
வெடி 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 வெடி.
வேதாகமங்களின் விளைவு கட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. என்று ஆதிய சுடர்க்கு இயல் நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெரும் ஜோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பல தருட்பெரும் ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
சுத்தியாச்சு. சூப்பர். யாருங்க ஐயாவுக்கு? தீப ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்முடைய எல்லாரும் வந்து அவர் நல்லா வாழணும், நல்லா எவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்துங்கிறாரு.
சாக்கிராதீத தனிவெளியாய் நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
எத்தனையோ ஊர், 20 ஊருக்கு தானம் பண்ணிங்கிறாரு. ஒரு ஊரே தத்தெடுத்து சாப்பாடு கொடுத்துங்கிறாரு, மூட்டை மூட்டையாக கொடுத்துங்கிறாரு.
சுட்டுத வெளியெனும் அட்டமேர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
ஆமாம், அங்கே வந்து ஒரு ஒரு ஏழை குடும்பங்கள்லாம் அந்த நம்ம இது என்ன சொல்கிறது, இந்த மலைவாழ் குடும்பங்கள் அந்த சென்னை பக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ஊரே தத்தெடுத்து மளிகை சாமான் அரிசி எல்லாம் கொடுத்துங்கிறார்.
நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவீர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி.
மாதம் மாதம் ஒரு ஐயா நல்லா வாழணும், சிறந்து வாழணும், எல்லாம் பல்லாண்டு வாழணும், நிறைய அவர் இருந்தால் தான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும்.
சேகரமாம் பல சித்தி நீலைக்கெல்லாம் ஆதரமாம் சபை அருட்பெரும் ஜோதி.
கொடுன்ற குணம் கடவுள் குணம், அதுதான் அவர் செஞ்சுங்கிறாரு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தீப ஐயா வாழ்க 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 வாழ்க.
மனாதி கரிய மதாதீத வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
ஆமாய்யா, ஒரு ஊரே வந்து ஊரே தத்தெடுத்து மளிகை சாமான் கொடுத்துங்கிறாரு, அரிசி மாசம் மாசம் கொடுத்துங்கிறாரு, ஒரு மாசம் கிடையாது, வாழ வச்சுங்கிறாரு.
ஓதி நின்றுணர்ந்துணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி.
ஆனால் பெரிய உள்ள பொழுது
இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
உச்சி வெயில், உச்சி வெயில் எட்டி பார்க்காதீங்க.
கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி.
இனைத்தும் துன்பிலா இயலளி தென்னிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. பாணிப்பிலதாய் பரவினோர் கருள் புரி ஆணிப் பொன்னம்பலத்தருட்பெரும் ஜோதி. எம்பலம் என தொழுது ஏத்தினோர் கருள் புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெரும் ஜோதி.
வாங்க.
தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பர தோங்கிய அருட்பெரும் ஜோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெரும் ஜோதி.
ஆமாங்க, வெளியிலேருந்து வந்தது இந்த பக்கம் சரியும்.
வாடுதல் நீக்கிய மணிமன்று இடையே ஆடுதல் வல்ல அருட்பெரும் ஜோதி. நாடகத் திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடகப் பொது ஒளிர் அருட்பெரும் ஜோதி. கற்பனை முழுவதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. என்பொரு நான் உளத்தெண்ணியாங்கெண்ணியாங்கன்புறத் தருசபை அருட்பெரும் ஜோதி.
எம்மையும் என்னை விட்டிரையும் பிரியாது அம்மையப்பனுமாம் அருட்பெரும் ஜோதி. பிரிவுற்று அறியா பெரும் பொருளாயின் அறிவுக்கு அறிவாம் அருட்பெரும் ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அநாதியாம் அருட்பெரும் ஜோதி. தனு கரணாதிகள் தாம் கடந்தறியுமோர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. உணர்வு உணர்வாய் உணர்வெலாம் கடந்த அனுபவாதீத அருட்பெரும் ஜோதி.
பொது உணர்வுணரும் ஓதலார் பிரித்தே அதுவெனிற்றோன்றா அருட்பெரும் ஜோதி. உளவினில் அறிந்தால் ஒழிய மற்றளக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. என்னையும் பணி கொண்டு இரவா வரமளித்தன்னையில் உவந்த அருட்பெரும் ஜோதி. ஓதி ஓதாமல் உறவெனக் கழித்த ஆதியீரில்லா அருட்பெரும் ஜோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெரும் ஜோதி.
பவனத்தினண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெரும் ஜோதி. இவளுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெரும் ஜோதி. மதன் உற்ற அண்ட வரைப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெரும் ஜோதி. எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெரும் ஜோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய் கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெரும் ஜோதி. தாங்கு அகிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெரும் ஜோதி. சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகப்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி. முந்துறும் ஐந்தொழின் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்றன்புடன் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. இரவாவரம் அளித்து என்னை மேலேற்றிய அறவாழியாம் தனி அருட்பெரும் ஜோதி.
சோறு நேரம் முடியுது. நாளைக்கு கிளியராக தண்ணி இருக்கும்.
நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெரும் ஜோதி.
எண்ணிய வெண்ணியாங்கியற்றுக வென்றனை அண்ணியுள்ளோங்கும் அருட்பெரும் ஜோதி. மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது ஆயினை என்றருள் அருட்பெரும் ஜோதி.
எண்ணில் செழுந்தேன் இனிய தெள்ளமுது என அண்ணித்து இனிக்கும் அருட்பெரும் ஜோதி. சிந்தையில் துன்பொழி சிவம் பெருக எனத் தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்தருள் அருட்பெரும் ஜோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம்புறம் முற்றுமாம் அருட்பெரும் ஜோதி.
அதில் மேலே ஏறி அந்த இது தொட்டி கொடுத்து வருவாங்க.
சிகரமும் பகரமும் சேர்த்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி.
அப்போ அந்த தொட்டியில்
உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. அந்தணம் இது என மறு இலாமதியால் அந்தணர் வாழ்த்தும் அருட்பெரும் ஜோதி. எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புயத்தமர்ந்த அருட்பெரும் ஜோதி.
செடியறத்தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி. தும்பு அறுத்தொரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையதென்றதுவது வாய்த்திகழ் அருட்பெரும் ஜோதி. சேதன பெருநிலை திகழ் தரும் ஒரு பறை ஆதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமய திருவுரு உவப்புடன் அளித்தெனக்கு ஆமய தடைத்தவிர் அருட்பெரும் ஜோதி.
எப்படி எண்ணியது என் கருத்து இங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெரும் ஜோதி. எத்தகை விழைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெரும் ஜோதி. இங்குறத்திருந்துளம் இளையாவகை எனக்கு அங்கையிற் தனியாம் அருட்பெரும் ஜோதி. பார்வுய புரிகென பணித்தெனக்கருளியன் ஆருயிர் ஒளிர் அருட்பெரும் ஜோதி. தேவி உற்றொளிர் தரு திருவுருவுடன் எனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெரும் ஜோதி.
எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கெனக்கு ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சக்தியை ஈந்தெனக் கத்திரல் வளர்க்கும் அருட்பெரும் ஜோதி. சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவாயன அருள் அருட்பெரும் ஜோதி.
3 அடிக்கு ஒன்று போடலாம் ஐயா அது. சரி, மோட்டர் தூக்கியாச்சா?
சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி.
ஆ, அதான் கேட்குறேன்.
மயர்த்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயர்த்திடேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி.
பாறைக்கு தான் 2 அடிக்கு ஒன்று போடணும்.
தேசுர திகழ்தரு திருநெறி பொருளியல் ஆசர தெரிந்த அருட்பெரும் ஜோதி.
அந்த லைன் ரெடி பண்ணுற மாதிரி ஆ
காட்டிய உலகெலாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெரும் ஜோதி.
முன்னாடி இருக்குல்ல,
எங்குலம் எம் இனம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெரும் ஜோதி.
எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெரும் ஜோதி. கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெரும் ஜோதி. என் தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெரும் ஜோதி. சார் உயிர்க்கு எல்லாம் தாரகமாம்பறை ஆருயிர்க்கு உயிராம் அருட்பெரும் ஜோதி. வாழி நீடூழி வாழி என்றோங்கு பேராழியை அளித்த அருட்பெரும் ஜோதி.
ஆ, உள்ள பூரா. ஓ, அப்படி வாரி மேலே அடிச்சுக்குது.
மாய்ந்தவர் மீட்டும் வரும் நெறி தந்திதை ஆய்ந்திடென்றுரைத்த அருட்பெரும் ஜோதி. எச்சம் நினக்கிலே எல்லாம் பெருக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெரும் ஜோதி. நீடுக நீயே நீள் உலகு அனைத்தும் நின்றாடுக என்ற என் அருட்பெரும் ஜோதி. முத்திரல் வடிவமும் முன்னியாங்கேதுறும் அத்திரல் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெரும் ஜோதி.
கரும சித்திகளின் கலைப்பல கோடியும் அரசுர எனக்கருள் அருட்பெரும் ஜோதி.
இப்படி வார்த்தை
யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆக என்றெனக்கருள் அருட்பெரும் ஜோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆனியின்றெனக்கருள் அருட்பெரும் ஜோதி. புடை ஒரு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன் ஒரு சாதனம் அத்தகவு என்ற என் அருட்பெரும் ஜோதி.
கிளப்பா மோட்டர் எடுக்க போறியா?
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்ற என் அருட்பெரும் ஜோதி. ஏக சிற்சித்தியே இயல்புற அநேகம் ஆகியது என்ற என் அருட்பெரும் ஜோதி. இன்ப சித்தியின் இயல் ஏகம் அநேகம் அன்பர் இருக்கின்ற என் அருட்பெரும் ஜோதி.
தான் வரும்.
எட்டிரண்டென்பன இயலும் முற்படியென அட்ட நின்றருளிய அருட்பெரும் ஜோதி. இப்படி கண்டனை இனி ஒருபடியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெரும் ஜோதி.
படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியுள் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் இயலுரு ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. நல்லமுது என்பொரு நாவுளம் காட்டியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என் உளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றினும் அருட்பெரும் ஜோதி. கதிர்நலம் என் இரு கண்களிற் கொடுத்தே அதிசயம் இயற்றினும் அருட்பெரும் ஜோதி. அருள் ஒளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கெனும் அருட்பெரும் ஜோதி. அறை ஒளி என் மனப்பதியினில் விரித்தே அரசது இயற்றினும் அருட்பெரும் ஜோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தெனது அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
ஆரியல் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய.